தனுசு ராசி நேயர்களுக்கு 2024 ஆண்டு புத்தாண்டு பலன்கள் இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். தனுசு ராசி நேயர்களுக்கு அற்புதமான யோகமான பலன்கள் 2024 நடைபெற இருக்கிறது. தனுசு ராசிக்கு குரு பகவான் வரும் ஏப்ரல் 30ஆம் தேதி 2024 வரை ராசிக்கு 5ஆம் இடத்திலே சஞ்சரிப்பார். 5இலே இருக்கிறது குரு பலம் என்று நாம் சொல்லுவோம். இதுவரை திருமணம் தடை பெற்றவர்கள் இந்த காலகட்டத்திலே திருமணம் நடைபெறும். குழந்தைகள் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி முதல் குரு பகவான் 6இல் அமர்ந்து 10ஆம் இடம், 12ஆம் இடம், 2ஆம் இடங்களை பார்வையிடுவார். 6ஆம் இடத்திலே குரு சஞ்சரிப்பதால் உங்கள் எதிரிகளின் கை ஓங்கி காணப்படும். குருவின் பார்வை 10ஆம் இடமான தொழில் கர்மஸ்தானத்தில் படும்போது உங்களுக்கு தொழிலில் மேன்மை, பதவி உயர்வு, நீங்கள் பார்க்கும் வேலையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். தெய்வ தரிசனம், மகான்களின் அருள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். உங்கள் வாக்கு சாதுரியத்தால் அனைவரையும் சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் குதூகலம் நிறைந்து காணப்படும். 2024 ஆண்டு முழுவதுமே சனி 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். ஏழரை சனி முடிந்து விட்டது. தைரிய சனி ஆரம்பித்து விட்டது. தனுசு ராசி நேயர்கள் இந்த கடந்த 7 ஆண்டுகளாக சொல்லனா துன்பங்களை, பல கஷ்டங்களை, துயரங்களை, நஷ்டங்களை சந்தித்து வந்தீர்கள். இனிமேல் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கப் போகிறது. இனிமேல் உங்களுக்கு விடிவு காலம்தான். சுப நிகழ்ச்சிகளுக்கு வீட்டில் பஞ்சம் இருக்காது. வேலை கிடைக்காதவர்களுக்கு இனிமேல் நல்ல வேலை கிடைக்கும். தடைபெற்ற திருமணங்கள் தற்போது கைகூடும். தனுசு ராசி நேயர்களுக்கு பதவி மற்றும் சம்பள உயர்வு ஒரு சேர கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு அனுகூலமான இடமாற்றம் கிடைக்கும். கேது 10இல் சஞ்சரிப்பதால் உங்கள் தொழில் மற்றும் வேலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். ராகு 4இல் சஞ்சரிப்பதால் சொத்து தகராறு ஏற்படக்கூடும். ராகு பகவானுக்கு சனிக்கிழமைகளில் நெய் விளக்கு ஏற்றி வழிபடலாம். உங்கள் குலதெய்வத்தை அடிக்கடி மனதில் நினைவு கொள்ளுங்கள். அனைத்து விதமான பலன்களும் ரெண்டு நல்ல பலன்கள், யோகமான பலன்கள், சுபமான பலன்கள் உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு நடக்க இருக்கிறது தனுசு ராசி நேயர்கள் என்று கூறி இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.